السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أوصيكم بالضعيفين النساء وما ملكت أيمانكم، الصلاة الصلاة. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீதும், அன்னார் பக்கம் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப்போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இஸ்லாமில் இரண்டு பெருநாட்கள் ஒரு பெருநாளான ஈதுல் அல்ஹாவுடைய தினத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை இந்த பள்ளியில் ஒன்று சேர்த்திருக்கின்றார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்லாத்துல கொண்டாட்டம் என்பது கிடையாது. கொண்டாட்டம் என்பது வேற, கொண்டாட்டமே கிடையாது. ஆனா அப்படி கொண்டாட்டமாக இருக்குமே ஆனால் அதுல வந்து என்ன இருக்கும்? ஒரு பொது நலன் அதுல இருக்கும். தனிப்பட்ட நபரோட சந்தோஷம் வந்து இஸ்லாம் என்ன செய்யல, இஸ்லாம் வந்து அனுமதிக்கவே இல்லை. ஒரு மனிதர் சந்தோஷம் எப்படி சொன்னா அவர் மட்டும் சாராது, அவர் சுற்றி என்ன செய்யணும், அந்த சந்தோஷம் வந்து பரந்து போகணும். அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா என்ன செய்யணும் சொன்னா, அந்த இஸ்லாமிய பண்டிகை வந்து அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். அந்த ஈதுல பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே 2 மாசம் முன்னாடி ஈதுல் ஃபித்ர் தொழுதோம், ஃபித்ராவுடைய தொழுகை. இது ஈதுல் அல்ஹா, உதுஹியா தொழுகை. உதுஹியா என்பது எப்படி சொன்னா, தொழுகை முடிந்த பிறகு நாம் வந்து என்ன குர்பானுக்கு நினைச்சோமோ, ஆடோ மாடோ ஏதோ குர்பான் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கோம் இல்லையா? அப்ப அந்த குர்பானுக்கு பிராணி வந்து என்ன செய்யணும் சொன்னா, அல்லாஹ்வுக்காக அறுத்து அது மூலம் என்ன செய்யறோம், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக ஒரு அமல் செய்யறோம். இதுதான் குர்பான். இது குர்பான் என்பது நாம மட்டும் வைத்திருப்பது கிடையாது. நம்ம சுற்றி இருக்கிற மக்களுக்கு அதை என்ன செய்வார், பகிர்ந்து நம் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வோம். இது இஸ்லாமிய பண்பாடு.
அதே நேரத்துல இந்த தினம் என்பது எப்படி தெரியுமா? நம் வாழ்க்கையில மிக முக்கியமான தினம். ஏன் சொன்னா, நீங்க வந்து நம்ம பள்ளிவாசல்ல நம்ம வந்து அல்லாஹ்வுடைய தொழுகைக்காக வந்து பள்ளிக்கு அமர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து எவ்வளவு அமல் செய்யணும் வந்து பள்ளிக்கு வந்து முன் வந்திருக்கிறோம் சொன்னா, இது நாம் மட்டும் காரணம் அல்ல, நம்முடைய முன்னோர்கள் தியாகத்தின் காரணம் தான். நம் முன்னோர்கள் செய்த தியாகம் இருக்கு பாத்தீங்களா? அந்த தியாகம் எப்படி சொன்னா, கியாமத்து நாள் வரைக்கும் நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டிய தியாகம் அது. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா, இன்றைய தினம் துல்ஹஜ் பிறை 10, இது எப்படி சொன்னா கிட்டத்தட்ட வந்து இரண்டு சம்பவத்தை என்ன செய்யலாம், இரண்டு நபிமார்கள் சம்பவத்தை சொல்லி காட்டலாம். முதல் விஷயமாக சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி ஹஜ் என்பது இந்த தினத்திலிருந்து மிக முக்கியமான தினமாக கருதப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ், வாழ்க்கையில் ஒரு ஹஜ் தான் பண்ணாங்க ரசூலுல்லாஹி அவங்க. அந்த கடைசி ஹஜ் மட்டும்தான். அந்த கடைசி ஹஜ் துல் ஹஜ் மாசத்துல வந்து சஹாபாக்கள் செய்த இறுதி பேருரை. அந்த இறுதி பேருரை என்பது சொன்னா உலக மக்கள் எல்லாருக்குமே வந்து சென்று அடைய வேண்டிய பேருரை அது. இது வந்து நம்ம வந்து அந்த சப்ஜெக்ட் வருவோம். அதுக்கு அடுத்தபடியாக எப்படின்னு சொன்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பமே செய்த தியாகம், குடும்பமே செய்த தியாகம். இப்போ ஒருத்தர் தியாகம் பண்ணலாம், ரெண்டு பேர் தியாகம் பண்ணலாம். ஆனா வந்து எதுக்காக வந்து இவ்வளவு பெரிதாக பேசப்படுதுன்னு சொன்னா, ஒரு குடும்பமே, ஒரு கணவன் மனைவி மகன் என்ன செய்யறாங்க, ஒரு குடும்பமே வந்து அல்லாஹுக்காக செய்த தியாகத்தை தான் துல்ஹஜ் பிறை 10 ஈதுல் அல்ஹா உலுஹியா பெருநாள் என்பதாக என்ன மார்க்கத்தில் கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாருக்கு எந்த சுயநலமும் கிடையாது, எந்த விதமே தனிப்பட்ட விஷயம் இல்லை. என்ன பேசப்படுது இந்த இடத்துல? நாம் நம்முடைய நபியான நம்ம முன்னோர், நம்ம வந்து பின்பற்றக்கூடிய நபி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இரண்டு நபியை அல்லாஹ் தஆலா பின்பற்ற சொல்றான். ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இரண்டாவதாக நபி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத், அவங்க வழிமுறை. இந்த உலுஹியா பத்தி கேட்கும்போது சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அமல் ஆதில் அலாஹி, இந்த உலுஹியா என்பது என்ன என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஆதி சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இது உங்க தந்தை இப்ராஹிம் நபியுடைய சுன்னத்தை சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அமல்கள் பெரும்பாலும் பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்தார்களோ ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அதை அப்படியே இந்த உம்மத்துக்கு வந்து அவங்க வந்து என்ன செய்றாங்க, அவங்க வந்து சொல்லி தராங்க. நாம் இன்னைக்கு செய்யக்கூடிய நகம் வெட்டுவது, தாடி ஒதுக்குவது, தாடி வளர்ப்பது, இது பல விஷயங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஹத்னா பண்ணுவது, இதெல்லாம் எப்படின்னு சொன்னா நபீன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செய்த அந்த வழிமுறையை தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, இந்த உம்மத்துக்கு வந்து சுன்னத்தாக ஆக்குனாங்க. என்ன காரணம், என்ன ஏன் சொன்னா, நம்ம வந்து வருஷம் வருஷம் பேசுறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சம்பவ தியாகத்தை பேசுறோம். ஆனா பேசுவதை மட்டும் கடந்து சென்று விட முடியாது. ஏன்னா அவங்க செய்த தியாகம் இருக்கு பார்த்தீங்களா, மிகப்பெரிய தியாகம் அது. ஒரு ஆண் தியாகம் செய்யணும்னு சொன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையை பார்க்கலாம், எந்த அளவுக்கு தியாகம் பண்ணாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லிட்டாங்க சொன்னா உடனே தான் செஞ்சாங்க, எந்த மர்மமும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, வஇப்தலா இப்ராஹீம் ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ் தஆலா எப்படி சொன்னா சில கலிமத்துகள், சில விஷயத்தை சொல்லி செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபஅத்தம்மஹுன்ன, எந்த மர்மமும் சொல்லாம செய்து முடித்தார். நீங்க நம்மள கேள்வி கேட்பா இல்லையா, நாங்க ஏதாவது அமல் செய்யணும் சொன்னா எதுக்கு செய்யணும், ஏன் செய்யணும், எப்படி செய்யணும், அது செய்வதற்கு ஏதாவது விடுவதற்கு ஏதாவது வழி இருக்கா, அப்ப சில பேர் கேட்பாங்க இல்லையா? ஆனா நபி இப்ராஹிம் நபி வாழ்க்கை எப்படி சொன்னா அல்லாஹ் தஆலா செய்யுங்க சொன்னா செஞ்சிருவாங்க.
எந்த அளவுக்கு சொன்னா, நம்ம ஹத்தனா பண்றோமா இல்லையா? நீ ஹத்தனா செய்வது வந்து எவ்வளவு நவீன கண்டுபிடிப்புல நீங்க வந்துடுச்சு. ஆனா அந்த கால ஹத்தனா என்பது எப்படி சொன்னா, அவங்க வயது முதிர்ந்த காலத்துல அல்லாஹ் வந்து ஹத்தனா பண்ண சொல்லியிருக்கான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து வயசு முடிஞ்சது பார்த்தீங்கன்னா 70-80 வயசு தாண்டி அப்பதான் அல்லாஹ் என்ன செய்யறான், ஹத்தனா பண்ணுங்க சொல்றான். அந்த ஹத்தனா பண்ணும்போது அல்லாஹ் சொன்ன உடனே எப்படி சொன்னா, அங்க இருக்கக்கூடிய ஏதோ இரும்பு பொருள் என்ன செஞ்சாங்க, கோடாலி மாதிரி விஷய பொருள் வைத்து உடனே ஹத்தனா பண்ணிட்டாங்க. என்ன காரணம் அல்லாஹ் கேட்கும் சொல்றாங்க, யா அல்லாஹ் நீ சொல்லிட்டு நான் செஞ்சிட்டேன், நீ சொல்லும் போதே நான் என்ன செய்யல, அது வந்து மறுத்து பேசுறதுக்கோ தாமதப்படுத்துறதுக்கோ எனக்கு எந்த விதமான உரிமையும் இல்லைன்னு சொன்னாங்க. இதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எல்லா விஷயத்திலும் சரி, குடும்பத்தை விட்டுட்டு வாங்க சொல்றாங்க. குடும்பத்தை என்ன செய்ய, எந்த விதமான ஒரு கேள்வி கேட்காம என்ன செய்யறாங்க சொன்னா, ஒரு வெட்ட வெளியில ஒரு பாலைவனத்துல எந்த பாதுகாப்பும் இல்லாத என்ன செய்யறாங்க, பாலைவனத்துல தன் மனைவி மகனை தன்னுடைய கை குழந்தை என்ன செய்யறாங்க, விட்டுட்டு போறாங்க. யாருக்கும் மனசு வருமா? நம்ம எல்லாம் சொல்றோமா, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா எந்த பாதுகாப்பும் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக உயர்ந்த நகரமான பெரிய நகரமான மக்கா நகரம் அன்னைக்கு எப்படி இருந்து சொன்னா வெறும் பாலைவனம் தான், பாலை மணல் வெளியே சொல்லுவாங்க. எந்த விதமான ஒரு உணவும் இருக்காது, நீரும் இருக்காது. எந்த அளவுக்கு சொன்னா இன்னைக்கு வந்து பெரிதாக பேசப்படக்கூடிய ஜம்ஜம் தண்ணி கூட அதுக்கப்புறம் வந்ததுதான், முன்னாடி இருந்தா அது கூட கிடையாது, பாலைவனம் தானே. இப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்க மனைவி மகனை விட்டுட்டு வாங்க சொல்லும் பொழுது எந்த மறுப்பும் சொல்ல. சரி, அவங்க தியாகம் தான் பார்க்க சொன்னா இது மிகப்பெரிய தியாகம் மனைவி செய்தது. அவங்க நபி சொல்லலாம், அவங்க நபி அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் வஹி வருதுன்னு செய்வாங்க, அவங்க செய்யல பெரிய விஷயம் இல்லை. ஆனா மனைவி என்பது அவங்க என்ன செய்றாங்க, தன் மனைவியும் மகனையும் அவங்க விட்டுட்டு வராங்க. வரும்போது மனைவி கேட்கறாங்க, என்ன நீங்க விட்டுட்டு போறீங்களே, என்ன பாதுகாப்பு இருக்குன்னு கேட்கும்பொழுது அவங்க ஒன்றும் பதில் சொல்லவே இல்லை. அவங்க அல்லாஹ் சொல்றது என்ன, விட்டுட்டு வாங்கன்னு தான். அவன் விளக்கம் சொல்ல சொல்லல. அவங்க என்ன செய்யறாங்க, மனைவி கேட்கறாங்க, என்ன நீங்க விட்டுட்டு போறீங்க, நீங்க வந்து இங்க விட்டுட்டு போறீங்களே, என்ன பாதுகாப்புன்னு கேட்கறாங்க. எந்த பதில் சொல்லாம இருக்கும்போது கேட்கறது, இது அல்லாஹ்வுடைய கட்டளை கேட்கறாங்க. மனைவி கேட்கறாங்க, ஆமா இது அல்லாஹ்வுடைய கட்டளை சொல்லி தலையாசிக்கிறாங்க, வாயில கூட சொல்லல, ஆமா தலையாசிக்கிறாங்க. உடனே சொல்றாங்க, அப்ப நீ போயிட்டு வாங்க, அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். இது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்குமே ஆனால் அல்லாஹ் பாதுகாப்பான் என்று அந்த பெண்மணி செய்த தியாகம். உலகத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு இஸ்லாமிய பெண்மணி தியாகத்தை செய்த பெண்மணி பார்த்தா அன்னை ஹாஜரா அம்மையார சொல்லலாம். அது முன்பு வந்து எந்த சட்டத்தை யாரும் எதிர்ப்பதில்லை. ஹாஜரா அம்மையாருக்கு அப்புறம் தான் மறைமி வராங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க அதுக்கப்புறம் தான் எல்லாமே. சரி, இவங்க தான் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எப்படி சொன்னா இங்க அமல செய்யக்கூடிய உதவியாவுடைய ஆரம்ப கட்டமான குர்பானி. அல்லாஹ் என்ன செய்யறா சொன்னா, அல்லாஹ் நபி இப்ராஹிமுக்கு கனவு காட்டுறா, நீங்க மகனை வந்து கையால் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு அறுக்குமாறு அல்லாஹ் வஹி சொல்லல, கனவு காமிக்கிறான். நபிமாருடைய கனவு என்பது வஹி என்பதை முசல்லா சொல்லி காட்டுறாங்க. நபிமாருடைய வஹி இருக்கா, கனவு இருக்கு இல்லையா, அது என்னது, அது கூட அல்லாஹ் கிட்ட வரக்கூடிய வஹி, இறை செய்தி தான். இப்ப என்ன செய்யறாங்க பாக்குறாங்க, 3 நாள் பாக்குறாங்க. முதல் நாள் காணுற அந்த கனவு காணும்போது இது ஏதோ சைத்தானுடைய கோளாறு இருக்கும்னு பாக்குறாங்க. ரெண்டாம் நாள் மூணு நாள் அதே கனவு வருவது பாக்குறாங்க, இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்று என்ன செய்யறாங்க, தன் மனைவி கிட்ட சொல்றாங்க, தன் மகன் கிட்ட சொல்றாங்க. மகன் என்ன செய்யறாங்க சொன்னா, அதுக்காக தயார் பண்ணி யாருக்கும் அறுக்கும் மிருகத்துக்கு அழுத்தி போறாங்க. அழுத்தி போகும்போது எப்படி சொன்னா, அந்த இடத்துல தன் மகனுக்கு கேக்குறாங்க, யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக, என்னுடைய மகனே, நான் வந்து உன்னை வந்து கனவுல அறுக்கிற மாதிரி கனவு பார்த்தேன். எடுத்தோடனே அவர் அறுக்கல. அவர் அந்த மகனுக்கு கருத்து கேட்கிறாரு, மசூரா பண்றாரு. எங்க மசூரா பண்றாரு பாருங்க, யார்கிட்ட? எந்த மகனை வந்து அல்லாஹுக்காக அறுக்க வேண்டும் என்று அவர் போனாரோ அந்த மகன் கிட்ட மசூரா பண்றாரு. யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக, என்னுடைய மகனே, நான் வந்து கனவுல ஒன்று பார்த்தேன், நான் உன்னை அறுக்கிறது போல கனவுல பார்த்தேன் என்று சொல்லும் பொழுது ஒரு சிறுவர், கிட்டத்தட்ட வந்து 8 வயது, 9 வயது, 10 வயது கூட நெடுவழியாத சிறுவர் சொல்றாரு, யா அபதி ஃபஅல் மா துஉமர். எந்த மகன் சொல்லுவாங்க அந்த காலத்துல? எந்த பையன் சொல்லுவான்? சொல்லுங்க பாப்போம். நம்ம பையன் என்ன செய்யணும் சொன்னா, எப்பா நீ பள்ளிக்கு வர சொன்னா பையன் என்ன ஆயிரத்துல கேள்வி கேட்கறான். சொல்றோமா இல்லையா? எவ்வளவு ஒரு சின்ன வேலை, நம்ம ஏதாவது வேலை சொல்லணும் சொன்னா இன்னைக்கு வந்து தந்தைக்கு மகனுக்கான முரண்பாடு என்பது காலத்துல இன்னைக்கு வந்து கட்டாயமாகிவிட்டது, தவிர்க்க முடியல இன்னைக்கு. ஆனா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா மகன் அறுக்க போறாங்க, அவர் சொல்லுவாங்க, அவங்க மறந்த காலத்துக்கு கொண்டு போறாங்க. அவர் சொல்லும் அந்த மகன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யா அபதி ஃபஅல் மா துஉமர், என் தந்தையை உமக்கு என்ன கட்டளை இடப்பட்டதோ அதை நீங்க செய்யுங்க. இது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு வந்து அடிப்படைந்தது. ஒரு சிறுவராக வந்து சிறுவர்கள் வந்து அல்லாஹுக்கு வந்து எப்படி கட்டுப்பட வேண்டும் என்பது யாரை பார்த்து கத்துக்கலாங்க? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கத்துக்கலாம். ஒரு குடும்பமே செய்த தியாகம். அந்த தியாகத்தின் ஒரு நினைவாக தான் என்ன செய்யறோம்? இன்னைக்கு குர்பான் என்ற ஒரு பெரிய அமல் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய கிருபை செஞ்சிட்டான். அன்னைக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா வந்து அந்த வந்து அறுக்க அனுமதி கொடுத்தா வச்சுக்கிட்டு இன்னைக்கு என்ன செய்யணும்? நாம் பெற்றோர்கள் என்ன செய்ய, ஒவ்வொரு பையனையும் என்ன செய்யணும் சொன்னா குர்பான் தருவதற்கு கட்டாயமாகிடும். அல்லாஹ் தஆலா அப்படி செய்யவே இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு எப்படி சொன்னா இதன் மூலமாக ஒரு தியாக உணர்வு வர வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை மூலமா அல்லாஹ் என்ன செய்யணும்? ஒவ்வொரு மனிதனும் சேர்ந்த வாழ்க்கையில வந்து என்ன செய்யணும்? தியாகத்தோடு வாழ வேண்டும். தியாக மனப்பான்மையோடு வாழணும். நம்முடைய வாழ்க்கையில எப்படி சொன்னா, எப்படி நம்ம முன்னோர்கள் வந்து அல்லாஹுக்காக மிகப்பெரிய தியாகத்தை செய்ய துணிந்தார்களோ, நம் வாழ்க்கையில வந்து அந்த அளவுக்கு போக வேண்டாம். சிறிய தியாகத்தை செய்தால் போதும், சின்ன தியாகத்தை செய்தா போதும். அதனாலதான் பாத்தீங்க சொன்னா அந்த குர்பான் தரும்போது கூட அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுவான், இல்ல யனாலுல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்க குர்பான் செய்யக்கூடிய பிராணியுடைய ரத்தமும் சதையும் அல்லாஹ்வுக்கு செல்வது கிடையாது. நீங்க ஆடு கொடுக்கலாம், மாடு கொடுக்கலாம், ஒட்டகம் கொடுக்கலாம், எது வேணா கொடுக்கலாம். ஆனா எது கொடுத்தாலும் அல்லாஹ் கிட்ட என்ன அந்த ரத்தம் சதையா செல்வது அது கிடையாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடம் இருந்த தக்வா தான் அல்லாஹ் கிட்ட செல்கிறது. நாம் தொழுகின்ற தொழும்போது தொழுகை என்பது எப்படிங்க? தொழுகை என்பது தக்குவாவோடு சேர்ந்து கலந்த தொழுகையாக இருக்குமேயானால் அந்த தொழுகைக்கு தனி சிறப்பு இருக்கிறது. நாம் நோன்பு வைக்கும் போது தக்குவாவோடு அந்த நோன்பு இருக்குமேயானால் அந்த நோன்புக்கு தனி சிறப்பு இருக்கிறது. நாம் ஜக்காத்து கொடுக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கும் பொழுது இறை அச்சத்தோடு ஜக்காத்து கொடுக்குமேயானால் அந்த ஜக்காத்துக்கு அல்லாஹ் தனி மதிப்பு இருக்கிறது. அதே போலதான் குர்பானிக்கு கூட எப்படி சொன்னா இறை அச்சத்தோடு குர்பானி தரணும்னு சொன்னா கண்டிப்பா அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த குர்பானிக்கு வந்து அல்லாஹ் தஆலா தனித்துவமான நன்மை வந்து அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். இன்னைக்கு நம்ம எப்படி சொன்னா சொல்றோமா இல்லையா? எல்லாமே இன்னைக்கு வந்து ஃபேஷன் ஆயிடுச்சு. இன்னைக்கு எல்லாமே ஃபேஷன் ஆகி போச்சு, எல்லாமே வந்து விளம்பரம் இல்லைங்களா? நாம் வந்து அமல் செய்யறோம். ஏன் எதுக்கு அல்லாஹ் தஆலா வந்து குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறேன்னு சொன்னா, அந்த காலத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழல் கிடையாது.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி இல்ல. இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்க ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் அப்ப கிடையாது. ஆனா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், லா யனாலுல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஹா என்பது அன்னைக்கு அவங்களுக்கு சொன்னதல்ல, இன்னைக்கு நமக்கு சொன்னது. சஹாபாக்கள் எவ்வளவு ஈமான் இருந்தாங்க, எவ்வளவு தக்வாவோட இருந்தாங்க. அந்த காலத்துல ஒரு ஜமாத் தொழுகை தவறி விட்டது சொன்னா தன்னுடைய எல்லா வாழ்க்கையுமே போய்விட்டதுதான் என்று கருதிய சஹாபிகள் அன்னைக்கு இருந்தாங்க. இன்னைக்கு அமலே இல்லாம வாழ்ந்து கொண்டு தைரியமாக அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவா, அல்லாஹ் மன்னிச்சிருவா என்று தைரியமாக வாழக்கூடிய சமுதாயத்துல நீ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப அல்லாஹ் யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், நம்ம பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் யனாலுல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா, நீங்கள் செய்கிற குர்பானி பிராணியுடைய ரத்தமும் சதி அல்லாஹ் சென்று அடைவது கிடையாது. வலாகி யனாலுஹு தக்வா மின்கும், நீங்க அவன் அமல் செய்யும் போது, அந்த குர்பானி கொடுக்கும் போது உங்கள் கல்வியில் இருக்கக்கூடிய இறை அச்சம் தான் என்ன செய்து அல்லாஹ் சென்று அடைவதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப என்ன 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 காரணம் தெரியுமா? ஏன்னு சொன்னா நீங்க எல்லாமே விளம்பரம். ஒரு ஹஜ்ஜுக்கு போறோம், ஹஜ்ஜில செல்ஃபி எடுத்து அனுப்புறாங்க. உம்ரா போறோம், உம்ரா செல்ஃபி எடுத்து அனுப்புறாங்க. ஒரு குர்பானி தரோம், குர்பானி நீங்க குறைஞ்சிருச்சு. ஆனா ஒரு காலத்துல இருந்ததா இல்லையா? நான் வாங்குற குர்பானி எவ்வளவு பெரிய மாடு வாங்கிறது தெரியுமா, எவ்வளவு பெரிய ஆடு வாங்கிறது தெரியுமா என்று சொல்லும் பொழுது என்ன தெரியுமா, இந்த இடத்துல வந்து எது எச்சம் போய் என்னங்க அந்த இடத்துல விளம்பரம் வருகிறது. நாம எந்த நோக்கத்துக்காக குர்பான் தருவோம்? அந்த குர்பான் என்பது அல்லாஹ் கிட்ட வந்து பெறாமல் இருப்பதற்கு இந்த விளம்பரம் என்பது காரணமாக அமைகிறது. அல்லாஹ் காப்பாற்றணும். ஏன் சொன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலா முசீபத் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய பலா முசீபத். நம்ம அமல் செய்யறோம், அந்த அமலுடைய ஒரு சின்ன நம்மையும் அறியாம சின்ன சின்ன விஷயத்துல எப்படி சொல்ற அமல் வந்து என்ன, நன்மையை வந்து நம்மை விட்டு சென்று அடையக்கூடிய காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது அல்லாஹ் தஆலா காப்பாற்றணும். எதுக்கு சொல்ற சொன்னா, இங்க தியாக திருநாள் எப்படி சொன்னா, நம்முடைய முன்னோர்களான சஹாபிகள், நபிமார்கள், குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தை சேர்ந்த தியாகத்தை நாம் நினைவு கூற வேண்டும். அது நம் மீது கடமை. அல்லாஹ் சொன்னான், தரக்கன அலிஹி ஃபில் ஆகிரின். அல்லாஹ் என்ன சொல்றான், பிந்தி வரும் மக்களுக்காக என்ன செய்யறோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தியாகத்தை அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா, அல்லாஹ் தஆலா வந்து பிற்பட்ட அல்லாஹ் வச்சிருக்கிறான். கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய மக்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள், சலிப்பு தட்டாது. கியாமத்து வரைக்கும் வர மக்கள் என்ன சொன்னா, ஒவ்வொரு குர்பான் தரும் போதும் நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன் மகனை வந்து அறுக்க துணிந்த சம்பவத்தை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், சலிப்பு தட்டாது. ஏன்னா இது அல்லாஹ் தஆலா ஏற்பாடு பண்ண ஒரு விஷயம். அது அல்லாஹ் தஆலா ஏற்பாடு பண்ணியது. ஒருத்தருடைய இந்த ஞாபகத்தை வந்து அல்லாஹ் தஆலா வந்து சொல்லுவாங்க, பல ஆண்டுகள் எத்தனை வருஷம் ஆச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்க்கை வந்து கடந்துக்கிட்டு 5000 4000 5000 வருஷம் கடந்து நம்ம வாழ்ந்து இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நான் பேசுறேன்னு சொன்னா அது என்ன தெரியுமா அர்த்தம்? அல்லாஹ் தஆலா அவங்களுடைய நினைவு அல்லாஹ் தஆலா ஞாபகப்படுத்துறான். நீங்க குர்ஆன் ஓதும் போதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சம்பவ பேரை சொல்லாம அவங்களுடைய தியாகத்தை சொல்லாம குர்ஆன் வசனமே கிடையாது. இன்னைக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? அவன் யர்கபு அன் மில்லத்தி இப்ராஹீம இல்லா மன் சஃபிஹ நஃப்ஸா. நாம் பின்பற்றக்கூடிய இந்த மார்க்கம் கூட எப்படி சொன்னா மில்லத்தி இப்ராஹிம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கம்.
யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், நபியே ஃபத்தபிஉ மில்லத இப்ராஹீம ஹனீஃபா, கலப்பற்ற நிலையில அல்லாஹ் தஆலாவை வணங்கிய இப்ராஹிம் நபியின் மார்க்கத்தை நீங்க பின்பற்றுங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யாரு? அல்லாஹ் தான் சர்டிஃபிகேட் பாருங்க. அல்லாஹ் சாதாரண யாரும் நல்லா பாராட்ட மாட்டாங்க. சும்மா வந்து அல்லாஹ்வுடைய நம்ம சாதாரணமா வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து நல்ல பேர் சொன்னா என்ன செய்யணும்? கஷ்டப்பட்டு படிக்கிறோம், கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதுறோம். எதுக்காக வேண்டி சொன்னா ஒரு சின்ன சின்ன பாராட்டுக்காக வேண்டி. இன்னும் அல்லாஹ் தஆலா பாராட்டுறான். என்ன சொல்றான்? ஃபத்தபி மில்லத் இப்ராஹீம ஹனீஃபா. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஹனீஃபா என்ன தெரியுமா? எந்த விதத்திலும் சாயாம சத்தியத்து பக்கம் நின்று உண்மையான ஈமானில் வாழ்ந்த நபர் என்று அர்த்தம். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வமா கான மினல் முஷ்ரிகீன். இப்ராஹிம் நபி என்ன கிடையாது, அவங்க வந்து அல்லாஹ் தஆலாவுக்கு வந்து ஷிர்க் வைக்கவே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்படி அல்லாஹ் தஆலா வந்து பல சான்றுகளை அல்லாஹ் தஆலா தருகின்றான். அவங்க மட்டும் இல்ல, அவங்க குடும்பத்துக்கே அல்லாஹ் சொன்னார், ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் தஆலா அந்த குடும்பத்தை ஆக்கி வைத்திருக்கின்றான். மிக ஹஜ் செய்யக்கூடிய மிகப்பெரிய எல்லா விதமான அமலும் சரி, அது எப்படி சொன்னா அவங்க செய்த ஒரு முன்மாதிரி தான். ஹஜ்ஜுக்கு வந்து சஃபா மர்வா இருந்து சாய் செய்யறோமா இல்லையா? அது என்னங்க, ஹாஜரா அம்மா வந்து தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி தாகத்துக்காக ஏங்கும் பொழுது தண்ணீருக்காக ஓடி அலைஞ்சதுதான் நீங்க ஹாஜர் செய்யக்கூடிய சாய். ஹாஜர் செய்யக்கூடிய சாய் என்ன தெரியுமா? அதுதான். அதே மாதிரி நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஒரு கல்லு மேல என்ன செஞ்சாங்க, காபத்துல்லாவுடைய முகரை வைக்கிறாங்க. மகாம் இப்ராஹிம் அதுக்கு பேரு. ஆனா அல்லாஹ் சொல்ல சொன்னா வத்தஹுதின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா, அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நின்ற இடத்தை அல்லாஹ் முஸல்லா அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான். தொழும் இடமா அல்லாஹ் ஆக்கி, யாருக்கு தருவா, யாருக்கு தருவா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்குற. ஏன் தெரியுமா? அவன் செய்த தியாகம் அந்த மாதிரி. பேசுற பேசிட்டே போக நேரம் பத்தாது. ஏன்னா வார்த்தை பெரிய நிறைய அமல் இருக்கிறதுனால சுருக்கமா சொல்லி முடிக்கிறோம். ஆக எதுக்கு சொல்ல சொன்னா, இந்த மாதிரி வந்து இந்த மார்க்கத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து பல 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 நபிமாருடைய பல சஹாபிகள் தியாகத்தை அல்லாஹ் செய்யறான். அது மூலமாக இந்த மார்க்கத்தை அல்லாஹ் நம்பிக்கை அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். நம்ம கடமை என்ன தெரியுமா? இந்த மார்க்கத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். நம்மோட முடிச்சிடக்கூடாது. நம்ம மௌத்தோட அந்த மார்க்கம் முடிஞ்சு போய்விடக்கூடாது. அது என்ன செய்யணும்? நம்ம சந்ததிக்கு எடுத்து சொல்லணும், நம்முடைய குடும்பத்துக்கு எடுத்து சொல்லணும். அடுத்த தலைமுறைக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வது நம்ம மீது கடமையாக இருக்கிறது. ஒரே ஒரு ஆயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். இன்ன ஆரதன் அமானத் அலா சமாவாத்தி வல் அர்தி வல் ஜிபாலி ஃப அபைனா யஹ்மில்னா. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வானங்கள், பூமி, மலைகள் மீது நாம் அமானத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு என்ன செஞ்சோம்? நாம் வந்து கட்டளையிட்டோம். ஆனா என்ன செய்யல? எல்லா விதமான படைப்பும் மறுத்து விட்டன. யா அல்லாஹ் முடியாது சொல்லிவிட்டது. ஃபஹமலஹல் இன்சான், ஆனா மனுஷன் பொறுப்பேற்றுக் கொண்டான். அமானத், இந்த மார்க்கம் என்பது ஒரு அமானத். இந்த மார்க்கத்தில் ஒரு ஈமான் என்பது ஒரு அமானத். குர்ஆன் என்பது ஒரு அமானத். நபியோட வாழ்க்கை என்பது ஒரு அமானத். அவங்க என்ன செய்யறாங்க? இந்த அமானத்தை வந்து நம்மோடு முடித்து விடாமல் நம் சந்ததிக்கு, நம் குடும்பத்துக்கு என்ன செய்ய, அதை வந்து எத்தி வைப்பது, அடுத்த தலைமுறைக்கு எத்தி வைப்பது நம்ம மீது கடமையாக இருக்கிறது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இந்த மார்க்கத்துல எப்படி மத்த நம்முடைய முன்னோர்கள் இந்த தியாகத்தை செய்து மார்க்கத்தை கொண்டு வந்தார்களோ, அது சின்ன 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 களங்கம் கூட வந்து விடாம என்ன செய்யணும்? அந்த மார்க்கத்தை நாம் பின்பற்றி கொண்டு நமக்கு அடுத்த தலைமுறைக்கு நாம் முன்மாதிரி வாழ கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.